அவங்கள ஹலிமத்து சாதியரா வெறுமனே உலகத்துடைய லாபத்தை மையமா வச்சு தூக்கினது. தூக்கின நோக்கம் வேற ஒன்றும் இல்ல, குடும்பத்தால ஏதாவது லாபம் கிடைக்கணும், துன்யாட நோக்கத்துக்கு மட்டும்தான் தூக்கினாங்க. உலகத்துடைய லாபத்தை மையமா வச்சு தூக்கினாங்க. உடம்புல பரக்கத், ஏறி வந்த வாகனத்துல பரக்கத், வீட்டிருந்த பொருளாதாரத்துல பரக்கத், வீட்டுக்குள்ள ஆச்சரியமான நிம்மதி சந்தோஷம், புள்ளை விட்டு கொடுக்க இயலாத அளவுக்கு நிம்மதி சந்தோஷம். எதனால? வெறுமனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தூக்கின மட்டும் உலக லாபத்தை வச்சு. கொஞ்சம் உள்ளத்துல கை வச்சு யோசிங்களே, சரள வாழ்க்கை எங்கட வாழ்க்கையில தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, இஹ்லாஸா ஸல்லல்லாஹு ஒவ்வொரு சுன்னத்தையும் வாழ்க்கையில தூக்கி எடுத்தா என் வாழ்க்கை எவ்வளவு பிரகாசமா இருக்கு யோசிச்சு பாருங்க. சல ஒவ்வொரு சுன்னத்தும் வெறுமனே நபியவங்களை தூக்கினதுல எவ்வளவு பெரிய பரக்கத்துண்டா. சல்லா ஒவ்வொரு சுன்னத்தும் சல்லதான் கொண்டு வந்த அந்த கவலை, சலாட சுன்னத்துல ஆகப்பெரிய சுன்னத்தான் சட கவலை, தாயிமுல் ஃபிக்ர். எப்பயும் கவலை, உம்மத்துடைய கவலை. யாரும் நரகம் போய் திறப்படா, எல்லாருக்கும் நல்ல மௌத்து கிடைக்கணும், எல்லாரும் கலிமாவோட மௌத்தாகணும், எல்லாரும் சொர்க்கவாதியா போகணும். குறைஞ்சது இது ஆகப்பெரிய சுன்னத், இந்த கவலை உள்ளத்தால சுமக்கிறது. ஆக குறைஞ்சது நாங்க ஒவ்வொரு ஆக்களும் எங்களோட குடும்பத்துடைய கவலையாவது நாங்க சுமக்கணும். ஏதோ நாங்க முன்சஃப்ல தொல்றோம், திக்ர் செய்யறோம், குர்ஆன் ஓதுறோம், இபாதத் செய்யறோம். குடும்பத்துக்குள்ள இதுவரைக்கும் சொந்த ரத்த உறவுகள் எத்தனை பேர் இன்றைக்கு தொழுகை கூட இல்லாம இருக்காங்க. யோசிச்சு பாருங்க. என்ன நானா தம்பிட்டு தொழுகரிக்கா, ராத்தா தங்கச்சி தொல்றாங்களா, மச்சாமார தொல்றாங்களா? இதுவரைக்கும் குடும்பத்துக்குள்ள நிறைய பெற்ற தொழுகை கூட இல்ல, தீண்ட வாட கூட இல்ல. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதே நிலையில மௌத்தாகிட்டா யார் அவங்களுக்கு வகை சொல்ற? யோசிச்சு பாருங்க, யாரு வகை சொல்ற? குறைஞ்சது குடும்பத்துடைய கவலை. சில உம்மத்துடைய கவலை சுமந்தாங்க. நாங்க ஒவ்வொரு ஆக்களும் உம்மத்துடைய கவலை சுமக்க வேண்டியாக்கள், உம்மத்துக்காக வேண்டி அலைய வேண்டியாக்கள், உம்மத்துக்காக வேண்டி கையேந்தி கண்ணீர் வடிக்க வேண்டியாக்கள். குறைஞ்சது குடும்பத்துடைய கவலையாவது சுமப்புமே. கபருக்கு போறதுக்கு முன்னால நூத்துக்கு நூறு வீதம் தொழுகையாளியான குடும்பத்தையாவது சமைச்சு வச்சுட்டு நாம மௌத்தாகணும். இது வாழ்க்கையோட லட்சியம். குறைஞ்ச குறைஞ்ச படித்தரம். நான் மௌத்தாகிற கட்டம் நூத்துக்கு நூறு வீதம் தொழுகையாளியான குடும்பத்தை பார்த்துட்டு மௌத்தாகணும். இதுக்குரிய முயற்சி நாங்க செய்யணும். நானா கிட்ட தொழல் தொழுகல்லன்னு சரி நாலு பேர்கிட்ட பேசிருப்போம். படைச்ச ரப்பு கிட்ட எப்பயாவது பேசிருக்கோமா? ஒரு சதக்கா ஒன்று கொடுத்துட்டு ஒரு ரெண்டரைக்கா தொழுதுட்டு ரப்பு கிட்ட கையேந்தி அழுதிருக்கோமா? தொழாத நானாட பேர்ல ரப்பு கிட்ட யாழ்லா அவரை உள்ளத்துல உண்ட கட்டட பெருமதியை போடியாள்லா, மஸ்ஜிதை செழிப்பாக்கக்கூடிய மனுஷனை மா நல்ல மூத்தக்கூடிய அல்லா, குடும்பத்தை பிரகாசமாக்கிறியா. கவலை கொஞ்சம் அழுவோம், ரப்பு கிட்ட கையேந்துவோம். வீட்டுக்குள்ள சலாட சுன்னத்தான வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துறத கொஞ்சம் உள்ளத்தான சுமப்பும். அல்லாஹ் நிச்சயமா ஆச்சரியமான பரக்கத்துகளை, சந்தோஷ, நிம்மதியை அல்லாஹ் தஆலா இணைச்சு தருவான். இந்த அடிப்படையில ஆஹ் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தாலா இந்த பேசின சாராம்சம் சல்லாட புறப்புட அல்லாஹ் தாலா இந்த பிறப்பின் மூலமாக நாங்க ஒவ்வொரு சுமக்கிற பாடமா ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கை எங்கட வாழ்க்கைக்கு முன்மாதிரியா எடுப்போம்.
புறப்பட மூலமாக பாடமாக எடுப்போம்.
நிச்சயமா அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான்.
கைவிட மாட்டான்.
நல்ல மௌத்து கிடைக்கும், அழகான சக்கராத், லேசான சக்கராத் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
நல்ல மௌத்து கிடைக்கும், சக்கராத், லேசான சக்கராத் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
குடும்பத்தோட நாங்க ஒவ்வொரு ஆக்களும் சொர்க்கத்தில் இருக்கணும். இதுதான் எங்கட டாக்கெட். இதுக்கு தான் இப்படியான ஏற்பாடுகள் செய்யறாங்க.
செய்யறாங்க.
ஏதோ ஒரு நாளைய பயான்ல ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போய் நாங்க அமல் செஞ்சுட்டா இன்ஷா அல்லாஹ் எனக்கா வேண்டி கையேந்தி துவா செய்யக்கூடிய சாலிஹான குழந்தைகள் அல்லாஹ் உருவாக்கி தருவான்.
ஒரு ஒரு விஷயத்தை நாங்கள் அமல் செஞ்சுட்டா உருவாக்கி தருவான்.
இதுக்கு தான் நாங்க டார்கெட் பண்ணணும், இதுக்கு தான் ஆசைப்படணும்.
இதுக்கு தான் நாங்கள் டார்கெட் பண்ணணும், இதுக்கு தான் ஆசைப்படணும்.
என் பிள்ளைய ஒரு பட்டதாரியா பார்க்கறதை விட, ஒரு கோடீஸ்வரனா பார்க்கறதை விட, ஒரு தொழில் அதிபரா பார்க்கறதை விட, என் பிள்ளைய குறைஞ்சது ஒரு தொழுகையாளியா பார்த்துட்டு நான் மௌத்தாகணும்.
இந்த பிள்ளை ஒரு பட்டதாரியா பார்க்கறதை விட, ஒரு கோடீஸ்வரனா பார்க்கறதை விட, ஒரு தொழில் அதிபரா பார்க்கறதை விட, பார்த்து நான் மௌத்தாகணும்.